Audio Jungle.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். ழகரம் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இது வரைக்கும் பார்த்த மயங்கொலி எழுத்துக்களில் மயங்கொலி எழுத்துக்கள் 8ல் என்ன பார்த்தோம்னா 6 பார்த்துட்டோம். மிச்சம் 2 தான் இருக்குது, மீதி 2 தான் இருக்கின்றது. இந்த 2 என்னென்னா வல்லின ரகரம், இடையின ரகரம். நம்ம பெரிய ரான்னு சொல்லுவோம், சின்ன ரான்னு சொல்லுவோம். அது அப்படி சொல்லக்கூடாது. கசட தப்பற வரிசையில் வரக்கூடிய ரகரம் வல்லின ரகரம். ஜரல வழல அதில் வரக்கூடிய இடையின வரிசையில் வரக்கூடிய ரகரம் இடையின ரகரம். இதுக்கு இந்த 2 எழுத்துக்களுக்கும் என்ன இருக்குன்னா ஒலி வேறுபாடு இருக்குது. ஒலி வேறுபாடு இருக்குது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரகரங்களில் இந்த வல்லின ரகரம் ஒரு சொல்லின் முன்பும் வராது, ஒரு சொல்லின் பின்பும் வராது. இதை நல்லா மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வல்லின ரகரம் ஒரு சொல்லின் முன்பும் வராது, ஒரு சொல்லின் இறுதியிலும் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடையின ரகரம் ஒரு சொல்லின் முன்பு வராது, ஆனால் ஒரு சொல்லின் இறுதியில் வரும். ஒரு சொல்லின் இறுதி, இவர், அவர், வந்தவர், சென்றவர், கேட்டவர், பார்த்தவர், போனவர், வருபவர் அப்படிலாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்களில் இந்த இடையின ரகரம் வரும். இடையின ரகரம் வரும். சரிங்களா? அதே போல் என்னென்னா அப்படி இல்லை சார், இல்லையா என்ன இருக்குது, இந்த ரகரம் வருதே, ராத்திரின்னு சொல்கிறோம், இல்லை ராஜான்னு சொல்கிறோம், நான் சொல்கிறேன் இதெல்லாம் வருதே, ரகரம் வருதே அப்படின்னா இந்த ரகரங்கள், ரகரம் ஒரு சொல்லின் முன்பு வராது. அப்படி ஒரு சொல்லின் இடையின ரகரம் வந்தால் அது தமிழ் சொல்லாக இருக்காது. அது தமிழ் சொல்லில் வேற்றுமொழி சொற்களை நாம் தமிழ் சொல் போலவே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. சரியா? மன்னன் என்பது சரியான சொல்லாடல். சரியா? அது மன்னன் இல்லை அரசன் என்று கூட சொல்லலாம். ஆனால் ராஜா என்பது தமிழ் சொல் கிடையாது என்பதை மனதில் இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ரா என்று தொடங்கக்கூடிய இந்த ரப்பர், அப்புறம் வந்து ரம்பம் இதெல்லாம் சொல்லணும்னா இதெல்லாம் வந்து என்னென்னா தமிழ் சொற்கள் அல்ல, தமிழ் சொற்கள் அல்ல. அதே போல் பார்த்திங்கன்னா லகர வரிசையில் வரக்கூடிய லட்டு, லட்சுமி அப்படின்ற எழுத்துக்கள்லாம் வரும். அதுவும் தமிழ் சொற்கள் அல்ல, தமிழ் சொற்கள் அல்ல. அதுவும் வேற்றுமொழி சொற்களை தமிழ் சொல் போலவே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை மனதில் இருத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் சொற்களில் ரகரம் ஒரு சொல்லின் முன்பு வராது, இது இடையின ரகரம். ஆனால் ஒரு சொல்லின் பின்பு வரும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுவோம்.
இந்த வல்லின ரகரம் என்று அழைக்கக்கூடிய இந்த பெரிய ரகரம் என்று சொல்லக்கூடிய இந்த வல்லின ரகரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வல்லின ரகரம் எப்படின்னா நாவின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை வருடுவதால் பிறக்கிறது. நடுப்பகுதியை வருடுவதால் பிறக்கிறது என்பதை ஞாபகம் வச்சோம். இதற்கு சொல்லி பாருங்க. இதற்கு, இதற்கு, இதற்கு நாவின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால். விற்க, விற்க, விற்க. சரியா? மற்றும், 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 பற்று, பற்று இதெல்லாம் சொல்லி பாருங்க. நாக்கின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை உராய்வதால், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், உராயும் பொழுது தான் இந்த அதிர்வு ஏற்படும். உராயும் பொழுது அதிர்வு ஏற்படும். அப்போது நாவின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை உராய்வதால் வல்லின ரகரம் பிறக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இடையின ரகரம். இடையின ரகரம் என்னென்னா நாக்கின் நுனி மேலன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால். நாக்கின் நுனி மேலன்னத்தின் முன்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, முன்பகுதியை தொடுவதால் என்ன பிறக்குமா? இடையின ரகரம் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், சொல்லி பாருங்கள். வந்தவர், நம்ம சொன்ன மாதிரி கடைசியில் முடியும். வந்தவர், வந்தவர், சென்றவர், சென்றவர், வர், இர், இர். பாருங்களா? சென்றவர், வந்தவர், கேட்டவர், பார்த்தவர், கண்டவர், விற்றவர், விற்றவர். இதெல்லாம் வரும்போது நாக்கின் நுனி மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் இடையின ரகரம் பிறக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு பயிற்சி செய்தோம் என்றால் கண்டிப்பாக நாம் தமிழில் பிழைகளின்றி எழுதி அதிக மதிப்பெண்கள் எடுக்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்லாம் ஒரு காலத்தில் தமிழில் வந்து 100க்கு 100 மதிப்பெண் தரவே மாட்டாங்க. இப்போது 100க்கு 100 மதிப்பெண் தராங்க. ஏன்னா பிள்ளைகள் இந்த பிழைகள்லாம் இல்லாமல் நல்லா பயிற்சி செய்து எழுதுகிறாங்க. ஏன் நம்மளால் முடியாதானே? கண்டிப்பாக முடியும். அப்போது அதற்கான என்ன வேணும்? பயிற்சி வேணும். பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம், வெற்றி அடையலாம். முதல்ல ஒரு 2 நாள் 3 நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது போக போக சரியாயிடும், போக போக சரியாயிடும். இது கும்கி படத்தில் ஒரு ஜோசியம் பார்க்கும்போது ஒருத்தர் சொல்லுவார் பாருங்களேன், இது தொடர்ந்து இப்படி தாங்க உங்களுக்கு கஷ்டம் வந்துடும். 45 வயசுக்கு மேலே என்ன, 45 வயசுக்கு மேலே பழகிடும், பழக்கம்தான். பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண என்ன ஆகிடும்? பழகிடும் என்பதை நம்ம என்ன பண்ணுவோம்? தெரிந்து கொண்டு பயிற்சி செய்து பிழைகள் இல்லாமல் எழுதி அதிக மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெறுவோமாக. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.